சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட 14 மாவட்டங்களில் பகல் 1 மணி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லிபிகா இணைகிறார். லிபிகா, விவரங்கள்.
நந்தா, சென்னை உள்ளிட்ட 14 மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் விடுத்துள்ளது. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் ஆகிய 3 மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் இன்று பிற்பகல் 1 மணி வரை இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய 11 மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று பிற்பகல் 1 மணி வரை இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் விடுத்துள்ளது. தொடர்ந்து தமிழகத்தை பொறுத்தவரை வடகிழக்கு பருவமழை தற்போது தொடங்கி தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு மழைக்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சென்னையை பொறுத்தவரை இன்று காலை முதல் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தொடர்ந்து அடுத்த 3 மணி நேரத்திற்கு சென்னை உள்ளிட்ட 23 மாவட்டங்களில் மழை, 14 மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தகவல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. நந்தா.
நன்றி லிபிகா விவரங்களுக்கு.